சங்கீதம் 67ஆம் அதிகாரத்துல 2வது வசனம், தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். தேவன் மேல நம்ம எப்படி வைராக்கியமா இருக்கிறோமோ, தேவன் நம்முடைய இருதயங்களை அறிந்து ஆராய்ந்திருக்கிறார். நம்ம மேல நம்ம என்ன சொல்றோம் ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா எங்களுக்கு இறங்குங்க ஆண்டவரே, எங்கள் மேல் தயவா இறங்குங்க. மனுஷங்கள்ட்ட எங்களுக்கு எந்த ஒரு ஒத்தாசையும் வராது, ஒரு உதவி எங்களுக்கு வராது. ஆனா கர்த்தாவே நீர் எங்கள் மேல் தயவாய் இரக்கமாகப்பா, நீங்க மட்டும்தான் எங்க மேல இரக்கமா இருப்பீங்க, மனுஷங்க அப்படி கிடையாது. அப்படி இல்லாம எங்களை ஆசீர்வதிங்க, இறங்குங்கப்பா, தயவா இறங்கி எங்களை நீங்க ஆசீர்வதிக்கணும். ஏன்னா நாங்க உங்க பிள்ளை. எப்போதுமே கர்த்தரை நம்ம முன்பாக வைக்கும் போது தேவன் நமக்காக இறங்குவார். எல்லா காரியங்களும் கூட கர்த்தர்கிட்ட முழுமையா ஒப்பு கொடுத்தா நிச்சயமா நம்ம மேல் அவர் தயவா இறங்கி நம்ம கிட்ட வர எல்லா இக்கட்டுகளையும் விலக்கி நம்மளை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரம் இல்லாம உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். கர்த்தருடைய முகம் எப்படி பிரகாசிக்கும்? அவருடைய முகம் பிரகாசிப்பது நம்ம மேல பட்டா நமக்கு ஒரு அபிஷேகம். தேவன் மேல, தேவன் நம்மோடு இருக்கும்போது நம்மோட இருதயமும் சரி நம்ம முகமும் சரி பிரகாசிக்கும். தெரியும் இல்லையா? இவங்க முகத்தை பார்த்தா ஏசப்பா பாக்குற மாதிரி இருக்கும் நம்ம சொல்ற காரணம்னா கர்த்தர் அவங்க கூட இருக்காங்க. கர்த்தர் இருந்தாதான் அந்த முகமும் பிரகாசிக்கும், அந்த இருதயம் கூட நல்லா மத்தவங்களுக்கு ஒரு வெளிச்சமா இருக்கும். நம்மளை பார்த்தா நிச்சயமா அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம், ஒரு வந்து அவங்கனால நமக்கு ஒரு அனுதாபம் ஆவலா இருக்கும். நம்ம வந்து அவங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தை கூட நமக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். ஏன்னா கர்த்தர் நம்ம இருதயத்துல வாசமா இருக்கிறார். நம்ம ஆண்டவர் நம்ம இருதயத்துல இருக்கும்போதுதான் நமக்கும் ஒரு ஆறுதலா இருக்கும். மத்தவங்களே நம்ம அந்த வார்த்தைகள் அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். ஏனோ தானே இல்லாம கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்தா நிச்சயமா நமக்காக தேவன் இறங்கி செய்வார். அதே வசனம் 4வது, தேவரீர் ஜனங்களை நிதானமாக நியாயம் தீர்த்து பூமியிலுள்ள ஜாதிகளை நடத்துவீர், ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து கம்பீரத்தோட மகிழ கடுவார்கள். ஆண்டவர் மட்டும்தாங்க நம்மள நிதானமா நியாயம் தீர்ப்பார்.
மனுஷன் எப்படி பண்ணுவாங்க? எடுத்தோம் கவிழ்த்தோம், அவ்வளவுதான். இப்போ உடனே ஜட்ஜ்மெண்ட், ஏன்னா அவங்கதான் நீதிபதியா ஆயிடுவாங்க. நம்ம செய்யற எல்லா தப்புக்கும் உடனே உடனடியா பதில் சொல்லுவாங்க. ஆனா கர்த்தர் என்னைக்குமே அப்படி அல்ல. ஒவ்வொருடைய மனுஷங்களுடைய மனசையும் அவங்களுடைய சூழ்நிலைகள் அறிந்து ஆராய்ந்து நிதானமாக, கர்த்தருக்கு தெரியும் இல்லையா, இவங்க இந்த சூழ்நிலை இருக்காங்க, ஏன் இப்படி பண்ணிருக்காங்கன்னு ஆண்டவர் அறிவார். அதனால ஒவ்வொரு ஜனங்களும் கூட நிதானமாக அவங்களுக்கு எல்லாவற்றையும் அறிந்து அவர் நியாயம் செய்வார். மனுஷன் என்னைக்குமே எப்போதுமே சரியான நியாயம் செய்ய மாட்டாங்க. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மனுஷங்களுக்கு ஏத்த மாதிரி தான் அவங்களோட ஜட்ஜ்மெண்ட் இருக்கும், அவங்களுடைய பார்வையா இருக்கும். கர்த்தர் அப்படி அல்ல, எல்லா நேரத்திலும் மாறாதவர் தேவன் ஒருவரே. அதனால ஜாதி எல்லாரும் சந்தோஷிப்பாங்க. ஏன்னா நம்ம தேவன் நியாயமா நியாயம் தீர்ப்பார். நியாயாதிபதி யாரு? நம்ம தேவன் ஒருவர் தான். எப்போதுமே நம்ம கர்த்தர் மட்டும்தான் நமக்காக நியாயம் விசாரித்து பரிந்து பேசுவார். என் மகன் இந்த தப்பு செய்ய மாட்டாங்க, இந்த தவறு செய்ய மாட்டாங்க, அவர் மட்டும்தான் நமக்காக பேசுவார். மனுஷன் அப்படி இல்லை, ஒரு காரியம் பார்க்க மாட்டாங்க, ஆனா பார்த்த மாதிரியே சொல்லுவாங்க. ஏன்னா மனுஷனுடைய மனசு அப்படிதான், தேவன் அப்படி அல்ல. எப்போதும் மாறாதவர், என்றும் மாறாத தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். அவருடைய மனசு போல் நம்ம மனசு என்னைக்குமே கள்ளம் கபடம் இல்லாம இருக்கும்போதுதான் நம்ம கர்த்தருடைய வழியில நடப்போம். ஆதலால் ஜாதிகள் சந்தோஷத்து கம்பீரத்தோட மகிழ கடும். நம்ம கர்த்தர் நமக்காக நியாயம் விசாரிப்பார்ப்பானா நம்ம கம்பீரமா எல்லாத்துலயும் சொல்லுவோம், என் தேவன் எனக்காக இறங்கி செய்வார். எனக்கு மனுஷனுடைய சப்போர்ட் எப்போதுமே கிடையாது. கர்த்தருடைய பலனும் கர்த்தருடைய ஒரு அரணா எனக்கு தேவன் இருக்கிறார். நம்ம கம்பீரத்தோட மகிழ கடவும். அதே வசனம் லாஸ்ட், தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், பூமியின் எல்லைகளும் அவருக்கு பயந்திருக்கும். எப்போதுமே தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். நம்ம எல்லாரும் ஏசப்பாட பிள்ளைங்க. தேவன் நம்ம என்னைக்குமே ஆசீர்வதிக்க விரும்புவார். அந்த ஆசீர்வாதம் நமக்கு ஏன் வரலன்னா நமக்குள்ள ஏதோ தடை இருக்கு. அந்த தடைகள் எல்லாம் நம்ம எடுத்து போட்டோம்னா கண்டிப்பா அந்த ஆசீர்வாதம் நம்ம தேடி கண்டிப்பா வரும். நமக்காக தேவன் ஒண்ணு ஆயத்தப்படுத்திருக்காருன்னா ஏன் தாமதப்படுத்த நம்ம யோசிக்கணும். அந்த காரியம் நமக்கு ஏன் அந்த ஆசீர்வாதம் நமக்கு வரலன்னு யோசிக்கும் போது கர்த்தர் நமக்கு அதோடைய விளக்கம் சொல்லுவாங்க. அதன்படி நடக்கும்போது நிச்சயமா நம்மள ஆசீர்வாதம் ஆண்டவர் நமக்கு தருவார். அவருக்கு எல்லைகள் எல்லா எல்லைகளும் ஜனங்களும் அவருக்கு பயந்திருக்கும். நம்ம ஒவ்வொருவரும் கூட கர்த்தருக்காக நிற்போம். தேவன் நமக்காக கண்டிப்பா நிச்சயமா இறங்கி செய்வார். நமக்கு யாரும் இல்லப்பா, எங்களுக்கு எந்த மனுஷனுடைய சப்போர்ட் கண்டிப்பா இருக்கவே இருக்காது. இன்னைக்கு சொல்லுவாங்க இன்னைக்கு உதவி செய்யறேன்ட்டு, நாளைக்கு கேட்டா நாளைக்கு ஒரு ரீசன் சொல்லுவாங்க, தான் மனுஷன். ஆனா கர்த்தர் அப்படி இல்லை, எல்லா நாளிலும் எல்லா நேரத்திலும் நமக்காக நிச்சயமா செய்து முடிப்பார். இந்த சங்கீத கூட கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.